வணக்கம் குட்டீஸ். 10 ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி எழுதியவர் வந்து ஔவையார் தான். ஔவையாரோட 4 வரிகள் தான் நமக்கு வந்து 4 கதைகளை இங்கே கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்துடலாமா? நன்மை கடைப்பிடி, நீர் விளையாடேல், நூல் பல கல், நேர்பட ஒழுகு. நன்மை கடைபிடி, இதற்கான ஒரு கதையை பார்க்கலாம். இங்கே 2 முயல் இருக்கு இல்லை குட்டீஸ், என்ன பண்ணுறாங்க பார்ப்போமா? அதோ பார், பழம் மரத்திலிருந்து விழுகிறது. இப்போ இந்த முயல் சொல்லுது, அங்கே பார் பழம் அந்த மரத்துலேருந்து விழுகிறது அப்படிங்கிறாங்க. அட ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறாங்க இந்த முயல். வா, பழத்தை எடுத்து இருவரும் தின்னலாம். சரி வா, நம்ம 2 பேரும் போய் பழத்தை எடுத்து 2 பேருமே பங்கு வச்சு திங்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே வேகமாக ஓடும் திறமை எனக்கு இருக்கிறது, அதனால் பழத்தை நானே எடுத்து கொள்வேன். உடனே இந்த முயல் சொல்லுது, எனக்கு வேகமாக ஓடுற திறமை இருக்குது, அதனால் ஃபாஸ்ட்டாக நான் ஓடி போய் அந்த பழத்தை நானே எடுத்து நானே சாப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. இது சரியில்லை அப்படின்னு இந்த முயல் சொல்லுது. ஆஹா, அதெல்லாம் சரியில்லை அப்படின்னு இந்த முயல் சொல்கிறாங்க. அப்படி ஓடிட்டே இருக்கும்போது ஒரு கல் இருக்கு இல்லையா, கல்லை தட்டுது இந்த முயல். ஆ அப்படின்னு சவுண்டு போடுறாங்க. உடனே பார்த்து போயோ பார்த்து போ அப்படின்னு இந்த முயல் சொல்லுது. அச்சச்சோ, அடிபட்டு விட்டதா? உடனே அந்த கல்லை தூக்கிட்டு சொல்லுது, இந்த கல்லை மோதி உன் கால் அடிபட்டுடுச்சா அப்படின்னு இந்த முயல் கேட்குறாங்க. வலிக்கிறது, ஆமாம் வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பழத்தை எடுத்து வருகிறேன். உடனே நீ உட்காரு, உனக்கு கால் வலிக்குது இல்லையா, நான் போய் அந்த பழத்தை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு இந்த முயல் போய் எடுத்துட்டு வருது. இந்தா உனக்கு பாதி, நன்றி நண்பா. உடனே எடுத்துட்டு வந்துட்டு பாதி வந்து இன்னொரு முயல் கொடுக்குறாங்க இந்த முயல். அப்போ இவங்க சொல்றாங்க நன்றி நண்பா அப்படிங்கிறாங்க. இந்த கதையோட கருத்து நன்மை கடைபிடி, சரியா? அடுத்த கருத்து நீர் விளையாடல். இதற்கான கதையை பார்க்கலாம் குட்டீஸ். நீரில் நீந்துவது எவ்வளவு மகிழ்ச்சி. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் தண்ணியில நீந்துறாங்க இல்லையா? அப்போ நீரில் நீந்துவது எவ்வளோ மகிழ்ச்சி இந்த பாய் சொல்றாங்க, இந்த சிறுவன் சொல்றாங்க. உடனே இந்த சிறுவன் என்ன சொல்றாங்க, ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது, நான் மேலும் உள்ளே சென்று நீந்த போகிறேன். ரொம்ப நல்லா இருக்கு, அதனால என்ன, நான் இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் நீந்த போகிறேன் அப்படிங்கிறாங்க இந்த பாய். வேண்டாம், அங்கே பார் எச்சரிக்கை பலகை. அப்போ இன்னொரு ஃப்ரெண்டு சொல்றாங்க, இல்லை வேண்டாம், நீ அங்கெல்லாம் போவாத, அங்கே எச்சரிக்கை பலகை இருக்கு பாத்தியா, அங்கிட்டெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. நீச்சல் போட்டி என்றாலே எப்போதும் எனக்குத்தான் முதல் பரிசு, தெரியும் தானே? அப்போ இந்த பையன் சொல்றாங்க, உனக்கு தெரியாதா, நீச்சல் போட்டின்னு வந்தாலே யாருக்கு முதல் பரிசு, எனக்கு தானே, அப்படி இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும், அது மாதிரி இந்த தம்பி பேசுறாங்க. ஆனாலும் இது ஆபத்து. அப்போ கூட இருக்கிற ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்றாரு, இல்லை அப்படின்னு நினைக்காத, இது ஒரு ஆபத்து அப்படிங்கிறாங்க.
நான் பார்த்து கொள்கிறேன், துணி உள்ளவர்கள் வரலாம். ஒன்று இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு யாருக்காச்சும் துணிவு இருக்கா, இருந்தால் என் கூட வாங்க அப்படிங்கிறாங்க. நான் வருகிறேன்னு ஒருத்தவங்க பின்னாடியே போகிறாங்க இல்லையா குட்டீஸ்? அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்க்கலாம். எனக்கு பயம் இல்லை, நான் போகிறேன். அப்போ அது அவரோட பேச்சு கேட்டு இந்த ஃப்ரெண்ட் என்ன சொல்கிறாங்க, எனக்கும் பயம் இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு போகிறாங்க. எனக்கு பயமாக இருக்கிறது, இதற்கு மேல் நான் வரவில்லை. அந்த எச்சரிக்கை பலகையை பார்த்துட்டு இந்த பாய்க்கு மட்டும் பயமாக இருக்குது. அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நான்லாம் அங்கிட்டு வர மாட்டேன், எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சுழல் நிறைந்த பகுதி எச்சரிக்கை இங்கே எழுதியிருக்காங்க இல்லையா போர்டில். இந்த துணிவு சரியா கலந்துரையாடுகா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க இல்லையா குட்டீஸ்? இந்த துணிவு சரி இல்லை இல்லையா? ஏன்னா ஏற்கனவே சுழல் நிறைந்த பகுதின்னு எழுதியிருக்காங்க. அங்கே போனால் ஆபத்து கண்டிப்பாக இருக்கும். பெரியவங்க போகும்போதே விழும்போது சின்ன பசங்க யோசிக்க தானே போகணும். அப்பா அம்மா துணையோடு தான் நீங்கள் எல்லாம் குளிக்க போகணும் குட்டீஸ், சரியா? சரியாக எல்லாம் போகவே கூடாது. இந்த முடிவு தவறான முடிவு. நூல் பல கல் இதற்கான ஆத்திச்சூடி பார்க்கலாம், கதை பார்க்கலாம். எங்கே போறீங்க மான் கேட்குறாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு காகோலாம் நிறைய பறக்குது இல்லையா குட்டீஸ்? அவங்ககிட்ட அவங்கள பார்த்து இந்த மான் கேட்குறாங்க, எங்கே போறீங்க அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு மிகவும் பிடித்த இடத்துக்கு போகிறோம், நீயும் வரலாமே. எங்களுக்கெல்லாம் பிடிக்கிற ரொம்ப பிடிக்கிற ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போகிறோம், நீயும் வரையா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே போறீங்க மறுபடியும் கேட்குறாங்க, எங்கே போறீங்க, அந்த இடம் எதுன்னு சொல்லுங்க அப்படின்னு. இந்த இடத்தில் இருந்து கொண்டு உலகத்தையே பார்க்கலாம், நீயும் வருகிறாயா? சரி, அந்த இடத்தில் இருந்து கொண்டே உலகத்தையே பார்க்கலாம், நீயும் வருகிறாயான்னு வரி குதிரை கேட்குது. அப்போ அந்த காட்டில் இருக்கிற விலங்கு எல்லாமே போகிறாங்க போல இருக்கு. அப்போ அந்த டைம் பார்த்து தான் மான் கேட்குறாங்க எங்கே போகிறீங்கன்னு. இப்போ வரி குதிரை சொல்லுது, அந்த இடத்துல போய் நம்ம நின்றுட்டு பார்த்தோம்னா அந்த உலகத்திலே இந்த உலகமே நமக்கு பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. எங்கே போகிறீங்க அப்போவும் மானுக்கு புரியல எங்கே தான் இவங்க போகிறாங்கன்னு. அப்போ கரடி வராங்க, கரடிட்டையும் கேட்குறாங்க. நம் வினாக்களுக்கு அங்கே விடை கிடைக்கும், நீயும் வரலாமே. இப்போ நம்மளோட இந்த கேள்விக்கு எல்லாமே பதில் அங்கே தான் இருக்குது, நீ வரையா அப்படின்னு கேட்குறாங்க. நீ வா அப்படிங்கிறாங்க. எங்கே போகிறீங்க அப்பவும் தெரியல மானுக்கு. மானு ஒட்டகச்சிவிங்கி வருது, ஒட்டகச்சிவிங்கிட்ட கேட்குறாங்க, நீ ஏன் சொல்லு எங்கே போகிறீங்க? மானோட கன்ஃபியூஷன் இந்த ஒட்டகச்சிவிங்க தீர்க்குமா பார்க்கலாம் குட்டீஸ். அங்கு சென்றால் அறிவை வளர்த்து கொள்ளலாம். அப்போ ஒட்டகச்சிவிங்கி என்ன சொல்லுது, அங்கே போனோன்னா நம்ம அறிவெல்லாம் வளர்த்துக்கலாம், அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு இடமா, நானும் வருகிறேன். உடனே அது கேட்டோடனே மானுக்கு சந்தோஷம் ஆச்சு. ஓகே ஓகே, அப்படி ஒரு இடமா, அப்படின்னா நானும் வரேன் அப்படிங்கிறாங்க.
பொது நூலகம். அப்போ எங்கே போயிருக்காங்க குட்டீஸ்? நூலகத்திற்கு இல்லையா? அமைதி காக்கவும். இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எங்கே போயிருக்காங்க? பொது நூலகத்தில் போயிருக்காங்க. பொது நூலகத்தில் இருக்கிற புக்கில் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் படித்தோம்னா நம்ம உலகத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நம்ம அறிவு கூர்மையை வளர்த்தி கொள்ளலாம். அதற்காக தான் அவங்க போயிருக்காங்க. அடுத்தது நேர்பட ஒழுகு இல்லையா? நேர்பட ஒழுகுல பிக்சர் தான் கொடுத்துருக்காங்க, படங்கள் கொடுத்துருக்காங்க. அதற்கான கதை நம்ம சொல்லலாம். இங்கே என்னவோ எழுதியிருக்காங்க, படிச்சிடலாமா? ஈரோடு மாவட்டம் சேமூரை சேர்ந்த சிறுவன் முகமது யாசின் அரசு பள்ளியில் 2ஆம் வகுப்பு படிக்கிறான். ஒரு நாள் பள்ளிக்கு செல்லும்போது சாலையோரத்தில் 50,000 ரூபாயை கண்டான். அப்பணத்தை ஆசிரியரின் உதவியுடன் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தான். அவனுக்கு காவல் துறையினர் வாழ்த்து தெரிவித்தனர். பலரும் யாசினை பாராட்டினர். சரியா? இப்போ 2ஆம் வகுப்பில் படிக்கிற ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சேமூரை சேர்ந்த சிறுவன் தான் இவங்க. இவங்க பேர் முகமது யாசின். சரியா? இவங்க வந்து அரசு பள்ளியில் 2ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. ஒரு நாள் பள்ளிக்கு செல்லும்போது அந்த சாலையோரமாக என்ன கிடந்துச்சு? 50,000 ரூபாய் கிடந்துச்சு. அதை எடுத்துகிட்டு போய் தன்னோட கிளாஸ் டீச்சர்கிட்ட கொடுக்குறாங்க. டீச்சரும் முகமது யாசினும் சேர்ந்து எங்கே செய்கிறாங்க? என்ன போகிறாங்க? எங்கே போகிறாங்க? காவல் நிலையத்துக்கு போகிறாங்க இல்லையா? காவல் நிலையத்தில் போய் அந்த 50,000 ரூபாயை கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அங்கே இருக்கிற காவலர்கள் எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. எல்லாருமே நிறைய பேர் பாராட்டுறாங்க இல்லையா? ஸோ நம்ம இப்போ இந்த கதையை பார்க்கலாம். இந்த கதை யாசின் இருக்காங்கல்ல, அந்த கதையை அப்படியே ட்ராய் பண்ணியிருக்காங்க குட்டீஸ். இப்போ யாசின் நடந்து போயிட்டு இருக்காங்க. போகிற வழியில் கீழே பணம் கிடக்குது. அந்த பணம் எடுத்துகிட்டு போய் ஆசிரியை கையில் கொடுக்குறாங்க. ஆசிரியரும் யாசினும் சேர்ந்து காவலர்கிட்ட கொடுக்குறாங்க. காவலர் பாராட்டுறாங்க இல்லையா? இதுதான் நேர்பட ஒழுகு. இன்னொருத்தவங்களோட பணம் நமக்கு தேவையில்லை. ஓகேவா? உழைப்பே உயர்வு மாதிரி நம்ம நேர்மை தான் நமக்கு எப்போவுமே உயர்வு தரும். அதனால எப்போவுமே நம்ம நேர்மையாக இருக்கணும். சரியா? அடுத்தது நோயினுக்கு இடம் கொடையில் பார்க்கலாம். அம்மா நாம் எங்கே போக போகிறோம்? அதாவது அம்மா நாம் எங்கே போக போகிறோம்? ரெண்டு குரங்கு, குரங்கோட அம்மா இல்லையா? அப்போ குரங்கு அவங்க அம்மாட்ட கேட்குது, அம்மா நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. என் நண்பர்களை பார்க்க போகலாம் வா கண்ணே. அந்த அம்மா சொல்கிறாங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறேன் வா கண்ணே அப்படிங்கிறாங்க.
அங்கே பார் சேவல், அது விடியற் காலையிலேயே எழுந்துவிடும் தெரியுமா? அப்ப அம்மா சொல்றாங்க, அங்க பார், இதோ நிக்குது பாத்தீங்களா, இதுதான் சேவல், இது விடிய காலையிலேயே எழுந்துடுச்சிடும் அப்படிங்கிறாங்க. ஏன் அம்மா அப்படின்னு பையன் கேட்குறான். குரங்கு கேட்குது, குட்டி குரங்கு கேட்குது, ஏன் அம்மா அப்படி அப்படிங்கிறாங்க. அதோ பார் யானை, அது விரும்பி குளிக்கும். இப்போ அம்மா குரங்கு சொல்லுது, அங்க பார் யானை, அது வந்து விரும்பி குளிக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே குட்டி குரங்குக்கு சந்தேகம், ஏன் அம்மா மறுபடியும் கேட்குறாங்க. அடுத்தது அதோ பார் மான், அது சுறுசுறுப்பாய் ஓடி விளையாடும். உடனே குட்டி குரங்குகிட்ட அம்மா சொல்லுது, அங்க பார் மான், அது ரொம்ப சுறுசுறுப்பா ஓடி ஆடி விளையாடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் குட்டி குரங்கு கேட்குது, ஏன் அம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதோ பார் முயல், அது கீரை காய் பழங்களை விரும்பி சாப்பிடுவாங்க. பாத்தியா முயல், அந்த முயல் வந்து கீரை காய் பழத்தையெல்லாம் விரும்பி சாப்பிடும் அப்படின்னு அம்மா குரங்கு சொல்லுது. அப்ப குட்டி குரங்கு என்ன சொல்லிக்கோ, ஏன் பதில் சொல்லுங்கம்மா. நிறைய வாட்டி ஏனேன்னு கேட்டாச்சு, அவங்க அம்மா எந்த பதிலும் சொல்லல குட்டீஸ். அப்ப இந்த வாட்டி பதில் சொல்லுங்கம்மான்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அம்மா என்ன பதில் சொல்லியிருப்பாங்க? உன் வினாவிற்கு ஒரே விடைதான், இவற்றை எல்லாம் செய்தால் நோயின்றி வாழலாம். அப்போ இப்ப நிறைய நிறைய வாட்டி நமக்கு குட்டி குரங்கு கேட்டுச்சு, ஏன் அம்மா ஏன் அம்மா, அது எல்லாத்துக்குமே விடை ஒன்றுதான். இது நம்ம பார்த்து எல்லாமே நம்ம செஞ்சோம்னா நம்ம நோய் இல்லாம வாழலாம் அப்படிங்கிறாங்க. ஓ புரிந்ததம்மா. இப்ப குட்டி குரங்குக்கு புரிஞ்சிச்சு, ஓ புரிஞ்சதம்மா அப்படிங்கிறாங்க. அப்ப என்னென்ன குட்டீஸ் நம்ம செய்யணும் சொல்லுங்க? காலையில சீக்கிரமா எழுந்திரிச்சிடணும், நல்லா குளிக்கணும், ஓடி ஆடி விளையாடணும், காய் கீரை பழங்கள் எல்லாமே நம்ம சாப்பிடணும் இல்லையா? இப்படி சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து நோய் நொடி இல்லாம வாழ முடியும். நோயினுக்கு இடம் கொடேல், நோய்களுக்கு இடம் கொடுக்க கூடாது. ஓகேவா? பயிற்சி பார்க்கலாம். பேஜ் நம்பர் 54ல படிப்போம், சொல்லை கேட்டு எழுதுவோம். நன்மை கடைப்பிடி. என்ன குட்டீஸ்? நன்மை கடைப்பிடி. நீர் விளையாடேல், நீர் விளையாடேல். நூல் பல கல், நூல் பல கல். நேர்பட ஒழுகு, நேர்பட ஒழுகு. நோயினுக்கு இடம் கொடேல், நோயினுக்கு இடம் கொடேல். பொருத்துவேன். பார்க்கலாமா? நன்றி. ஒரு 4 பிக்சர் கொடுத்துருக்காங்க, இங்கே ஆத்திச்சூடி கொடுத்துருக்காங்க. நூல் பல கல், நன்மை கடைபிடி, நேர்பட ஒழுகு, நோயினுக்கு இடம் கொடை. ஃபர்ஸ்ட் எது பார்க்கலாம்? நூல் பல கல். நூல் பல கல்லுனா நம்ம படிக்கிறது தானே. ஸோ இங்கே 2 பேரும் படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இதை மேட்ச் பண்ணிடலாமா? நூல் பல கல். ஓகே, அடுத்தது பாருங்க, நன்மை கடைபிடி. இங்கே நன்றி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ உதவி செஞ்சால் தானே நன்றி சொல்லுவாங்க. அப்போ நன்மை செஞ்சால் தானே நன்றி சொல்லுவாங்க. இதை நம்ம வந்து சைன் பண்ணி மேட்ச் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, நேர்பட ஒழுகு. நேர்பட ஒழுகு அதாவது இங்கே உதவி செய்கிறாங்க இல்லையா?
விழுந்த தன்னோட ஃப்ரெண்டை தூக்கி விடுறாங்க. அடுத்தது நோயினுக்கு இடம் கொடையல். இப்படி கண்டதும் நம்ம சாப்பிடக்கூடாது. காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள் சாப்பிட்டா நோயினுக்கு இடம் கொடையல். ஸோ மேட்ச் பண்ணிட்டோம். அடுத்து பாருங்க, தமிழ்ச்சொல் அறிந்து பயன்படுத்துவோம். இதெல்லாம் நமக்கு இங்கிலீஷில் தெரியும், ஆனால் தமிழில் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்கல்ல குட்டீஸ், இதெல்லாம் நம்ம மனப்பாடம் பண்ணி படிச்சுக்கணும், வச்சுக்கணும். ஓகேவா? ஞாபகப்படுத்தி வச்சுக்கணும் நீங்கள். பென்சில், பென்சிலுக்கு tamil என்ன? கரிக்கோல் இல்லையா? ஷார்ப்னர், இது நமக்கு இங்கிலீஷில் தெரியும். tamil என்ன? துருவி. அடையாள அட்டைன்னா ஐடென்டி கார்டு இல்லையா? ஐடென்டி கார்டுக்கு tamil தான் அடையாள அட்டை. போர்டு, பிளாக் போர்டு இல்லையா இருக்கா இல்லையா குட்டீஸ்? ஸ்கூல்லலாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? இதுதான் கரும்பலகை. ஃபேன் நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம்? மின் விசிறி. விளையாட்டு திடல், ஸ்போர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் விளையாட்டு திடல். அடுத்தது வாயில் கதவு, கேட். கேட்டு தான் வாயில் கதவு. நெக்ஸ்ட்டு ஜூஸ் இருக்கு இல்லையா, ஃப்ரூட் ஜூஸ், அதுதான் பழச்சாறு. பழக்கலவைனா சாலட், ஃப்ரூட் சாலட் இருக்குல்ல குட்டீஸ், அதை நம்ம தமிழில் எப்படி சொன்னோம்? பழக்கலவை. இது ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம் தமிழில் பனிக்கூழ். எரேசர் அழிப்பான். கிரையான்ஸ் என்ன சொல்லுவோம்? வரை மெழுகு. பேகு புத்தக பை. நாள்காட்டினா கேலண்டர். கேலண்டர் இங்கிலீஷில், தமிழில் நாள்காட்டி. மேசை, டேபிள் நம்ம tamil எப்படி சொல்லலாம்? மேசை. ரோடு இருக்கு இல்லையா, அதை சாலை. காம்பவுண்ட் என்ன சொல்லுவோம்? மதில். பழப்பாகு, ஜாம், ஃப்ரூட் ஜாம் இருக்கு இல்லையா, தமிழில் பழப்பாகு. பன் இருக்கு இல்லையா, பன்னு தமிழில் என்ன சொல்லுவோம்? மெதுரொட்டி, சாஃப்ட் பன். தண்ணீர் புட்டினா வாட்டர் பாட்டில். தமிழ்ச்சொல் அறிந்து பயன்படுத்தணும் நம்ம. ஓகேவா? அடுத்து வந்த பாதை. முதல் எழுத்தை மாற்றி பறவையின் பெயரை உருவாக்குவோம். பேருந்துன்னு கொடுத்துருக்காங்க. இதில் முதல் எழுத்து என்ன? பே தானே. பே வாங்கி எடுத்துட்டு பா சேர்த்தோன்னா பருந்து. இந்த முதல் எழுத்து பேயை மாற்றிட்டு பா சேர்த்தோம்னா பருந்து. ஓகேவா? அடுத்து வாலின்னு கொடுத்துருக்காங்க. வாலில் முதல் எழுத்து வா தானே குட்டீஸ், அதை மாற்றிட்டு கீ போட்டோம்னா கிளி. அடுத்து பாருங்க, மத்து கொடுத்துருக்காங்க. மத்தோட முதல் எழுத்து மா, அதை மாற்றிட்டு வா சேர்த்தோம்னா வாத்து.
மேகம், மேகத்தோட மே மாற்றிட்டு கா சேர்த்தோம்னா காகம். சந்தைன்னு கொடுத்துருக்காங்க. சந்தையில் சா மாற்றோம்னா ஆ சேர்த்தனா ஆந்தை. இது கிளி, ஆந்தை, பருந்து, வாத்து, காகம். முதல் எழுத்தை நெடிலாக மாற்றி புதிய சொல் உருவாக்கவும் கொடுத்துருக்காங்க இல்லையா? கல், கா சேர்த்தா கால். கல் வந்து குறில், கால் சேர்த்தா நெடில். கா குறில், கா நெடில். சரியா? குடை, அதில் கு குறில், கூ நெடில், கூடை. பனை, பானை, ப பா. ஓகேவா? ந நா நாகம். பிக்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா? ம மா மாலை. கால், கூடை, பானை, நாகம், மாலை, இதெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா? அடுத்தது படத்திற்கு பொருத்தமான சொல்லை எடுத்து எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. வால், வால். இதுலேருந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா வால். புலி, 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 புலி. கோழி, கோழி, கோழி. வெள்ளம், வெள்ளம். பள்ளி, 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 பள்ளி. மலை, மழை, மலை. ஓகேவா? இரண்டாம் எழுத்தை நீக்கி புதிய சொல்லை எழுதுவோம். பஞ்சு, இரண்டாம் எழுத்து இஞ்சு சேர்த்து பசு எழுதிட்டாங்க. ஆவணியில் வா மாத்துனா ஆணி. பிக்சர் இங்கேயும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா குட்டீஸ்? ஆணியோட பிக்சர். சட்டை மாத்திரம் சடை. அடுத்த பாருங்க, பகல்ல கா மாத்திரம் என்ன வரும்? பல்லு. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? பல். பாடல்ல டா மாத்திரம் என்ன வரும்? பால். ஏன்னா இரண்டாம் எழுத்து தான் மாற்ற சொல்லியிருக்காங்க இல்லையா? தவளையில் இரண்டாம் எழுத்து என்ன? வா. அதை மாற்றிட்டோம்னா தலை. தலைன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இரண்டாம் எழுத்துனா இந்த ரெண்டாவது வர எழுத்து. ஓகேவா? அதை மாற்றி நம்ம எழுதிட்டோம். அடுத்த பார்க்கலாம். சொல்லுக்குள் சொல்லை சொல் கண்டுபிடித்து எழுதுவோம். பலகையில் லா மாற்றினா பகை. மாமரம், மா மாற்றிட்டோம்னா மரம். கண்ணாடியில் நாடி மாற்றிட்டோம்னா கண். சொல்லுக்குள்ளே ஒரு சொல்ல எழுதினா மட்டும் போதும். வௌவாலில் வவ் மாற்றினா வால்.
மின்மீனில் விண் மாற்றிட்டோம்னா மீன். ஏன்னா சொல்லுக்குள் சொல். அடுத்து பாருங்க, சொற்படி கட்டுகளை நிரப்புவோம்னு இருக்கு இல்லையா? இந்த கை எல்லாம் கை லாஸ்ட் வர மாதிரி பாருங்க. புகை, பலகை, மல்லிகை, தும்பிக்கைன்னு இருக்கு. இங்கே பூ ஸ்டார்டிங்கில் பூ, பூனை, பூட்டு, பூச்செடி, பூச்செண்டுன்னு எழுதியிருக்காங்க. இங்கே எல்லாம் மை வர மாதிரி நம்ம பார்க்கணும். My my தீமை. ஓகேவா? லாஸ்ட்டு my வர மாதிரி பசுமைன்னு எழுதலாம். ஓகேவா? பா சு மை. ஓகேவா? மை, தீமை, பசுமை. அடுத்தது வால் ஆரம்பிக்கணும். வா வா வாள், வாத்து. ஓகேவா குட்டீஸ்? இப்போ நம்ம இந்த வீடியோ முடிச்சிட்டோம். ஓகே குட்டீஸ், ஃபஸ்ட் டைம் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தமிழில் எல்லா சாப்டரோடையும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்க குட்டீஸ். எல்லா வீடியோவும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.